வணக்கம், ஏ ஒன் மீடியா செய்திகள். இன்றைய தலைப்புச் செய்திகள். கோட்டக்குப்பம் நகராட்சியில் துப்புரவு பணியாளர்கள் மூன்றாவது நாளாக போராட்டம். சுகாதார சீர்கேடு ஏற்படும் அபாயம். கிறிஸ்தவர்களின் சாம்பல் புதனை முன்னிட்டு நாற்பது நாட்கள் தவக்காலம் தொடங்கியது. பல்வேறு தேவாலயங்களில் சிறப்பு திருப்பலி.
சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் ஜோ சார்லஸ் மார்டின் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து லட்சிய ஜனநாயக கட்சி நிர்வாகிகள் சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள்.
சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் பிறந்த நாளை முன்னிட்டு அமைச்சர், மாவட்ட ஆட்சியர் மற்றும் மீனவ பஞ்சாயத்துதாரர்கள் சிங்காரவேலரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. அரசு விழாவாக கொண்டாட மீனவர்கள் கோரிக்கை. காரைக்காலில் சிந்தனை சிற்பி சிங்காரவேலரின் நூற்றி அறுபத்தி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு காரைக்கால் கடற்கரை சாலையில் அமைந்துள்ள சிங்காரவேலர் திருவுருவ சிலைக்கு அமைச்சர் திருமுருகன் மற்றும் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் இஷிதா ரதி, துணை ஆட்சியர் மற்றும் அரசு அதிகாரிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். முன்னதாக காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பதினோரு மீனவ கிராமங்களைச் சேர்ந்த மீனவ பிரதிநிதிகள் மற்றும் மீனவர்கள் சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். பின் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் பிறந்தநாளை கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர் சந்திரமோகன் மற்றும் காரைக்கால் மாநில திமுக விவசாய அணி அமைப்பாளரும் வடக்கு தொகுதி ஒருங்கிணைப்பாளர் டி பிரபு என்கிற பிருத்திவிராஜ் கட்சி தொண்டர்கள், மேலும் லட்சிய ஜனநாயக கட்சியினர் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து சிங்காரவேலவர் பிறந்த தினத்தை அரசு விழாவாக கொண்டாட வேண்டும் என தமிழகம் மற்றும் புதுவை அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். தற்போது இலங்கையில் கைது செய்யப்பட்டுள்ள காரைக்கால் இருபத்தைந்து மீனவர்கள் விரைவில் விடுவிக்க வேண்டும் என்று மற்றும் காரைக்கால் மீனவர்களின் படகுகளை அரசு மீட்டு தர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். கோட்டக்குப்பம் நகராட்சியில் தூய்மை பணியாளர்கள் சம்பளத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மூன்றாவது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் நகராட்சி பகுதிகளில் சுகாதார சீர்கேடு ஏற்படும் அபாயம் உருவாகியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோட்டக்குப்பம் நகராட்சியில் சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்கள் சொற்ப ஊதியத்தில் கடந்த இருபது ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகின்றனர். தூய்மை பணியாளர்களின் ஊதியத்தில் பிடித்தம் செய்யப்படும் பி எஃப் மற்றும் இ எஸ் ஐ தொகையை சம்பந்தப்பட்ட ஒப்பந்ததாரர் முறையாக செலுத்தவில்லை என்று புகார் எழுந்துள்ளது. இந்த நிலையில் சம்பளத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பணியாளர்கள் பணிகளை புறக்கணித்து போராட்டத்தில் இறங்கியுள்ளனர். கோட்டக்குப்பம் நகராட்சி அலுவலகம் முன்பு சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மூன்று நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பணியாளர்களிடம் சம்பந்தப்பட்ட நிறுவனம் நகராட்சி ஆணையர் இன்று வரை பேச்சுவார்த்தை செய்யவில்லை என்பதை குறிப்பிடத்தக்கது. இந்த வேலைநிறுத்த போராட்டத்தால் கோட்டக்குப்பம் நகராட்சியின் பல வார்டுகளில் குப்பைகள் அகற்றப்படாமல் தேங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக புனித ரமலான் மாதம் தொடங்க உள்ள நிலையில் ஊர் பகுதியில் சுகாதாரம் பாதிப்படைவது பொதுமக்களிடையே பெரும் கவலை ஏற்படுத்தியுள்ளது.
திருபுவனை தொகுதி கலித்தீர்த்தால் குப்பம் கிராமம் வடிகால் வாய்க்காலில் பாதுகாப்பு சுவர் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கலித்தீர்த்தால் குப்பம் கிராமம் வடிகால் வாய்க்காலில் கோவிந்தசாமி நகர் பாலம் அருகே பாதுகாப்பு சுவர் அமைக்கும் பணிக்கு ரூபாய் இருபத்தி ஆறு லட்சத்து தொண்ணூறாயிரம் மதிப்பில் பூமி பூஜை நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இவ்விழாவில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, நீர்ப்பாசன பிரிவு செயற் பொறியாளர் ராஜ்குமார், உதவி பொறியாளர் ஸ்ரீநாத், இளநிலை பொறியாளர் பாலாஜி மற்றும் ஒப்பந்ததாரர் தணிகாசலம் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேற்கண்ட பணியை புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன பிரிவு வாயிலாக மூன்று மாத காலத்தில் முடிக்க உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இவ்விழாவில் முக்கிய பிரமுகர்களும் ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். கோபாலன்கடை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ காளிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் மாசி மாத அமாவாசையை முன்னிட்டு அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு ஏழாம் ஆண்டு மயான கொள்ளை நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கோபாலன் கடை பகுதியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ காளிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் மகா சிவராத்திரி பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை ஆறு மணி அளவில் மகா அபிஷேகம், இரவு எட்டு மணி அளவில் மகா தீபாரதம் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மாசி மாத அமாவாசையை முன்னிட்டு காலை அபிஷேகமும் மாலை தீபாரதம் நடைபெற்றது. மேலும் அமாவாசையை முன்னிட்டு காளிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் எழுந்தருளியிருக்கும் அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு ஏழாம் ஆண்டு மயான கொள்ளை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு கும்பம் படையலிட்டு மயான கொள்ளையிடுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் இரவு ஒன்பது மணி அளவில் பௌர்ணமியை முன்னிட்டு சுவாமிக்கு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய அர்ச்சகர் ரமேஷ், ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் கோபாலன்கடை கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி வில்லியனூர் பத்துக்கண்ணு சாலையில் கூடப்பாக்கத்தில் எழுந்தருளியிருக்கும் சின்ன திரு கைலாயத்தில் மகா சிவராத்திரி விழா சிறப்பாக நடைபெற்றது. இதன் முதல் நிகழ்ச்சியாக புதுச்சேரி மாவட்ட சமஸ்கார் பாரதியின் சார்பில் ஒரே நாளில் நூற்றி எட்டு களிமண் சிவலிங்கம் செய்யும் சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி முதல் பெண் சிற்பியான ஜெயந்தி கலை ஆர்வலர்களை ஒருங்கிணைத்து பயிற்சி தந்து இந்த நிகழ்ச்சி சிறப்பாக செய்தார். இதன் சிறப்பு நிகழ்ச்சியில் புதுச்சேரி சமஸ்கார் பாரதி தலைவர் சிவஞானியார் முன்னிலை வகிக்க, புதுச்சேரி வர்த்தக கூட்டமைப்பின் தலைவர் ஞானகுரு வாழ்த்துரை வழங்க, புதுச்சேரி மாநில இந்து பொருளாதார சங்க தலைவர் செல்வகுமார், புதுச்சேரி மாநில இந்து பொருளாதார சங்க பொருளாளர் ராஜேந்திரன் ஆகியோர் இதில் கலந்து கொண்டவர்களுக்கு பாராட்டும் சான்றிதழ்களும் பரிசுகளும் வழங்கினர். அகில பாரத இந்து மகா சபா தலைவரும் மன அமைதிக்கான மாநில நிர்வாகியுமான ஆன்மீக தவசில ஸ்ரீலஸ்ரீ மணிவண்ணன் இறையடிகளார் ஆசி உரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கு சின்ன திரு கைலாயத்திற்கு முதல் கால வழிபாடு நடைபெற்றது.
இதில் கலந்து கொண்ட சிவ நண்பர்கள் தாங்களே தங்கள் கைகளால் சின்ன திரு கைலாயத்திற்கு திருமுருக்காட்டி அலங்காரம் செய்து வழிபட்டனர். நிறைவில் அனைவருக்கும் சிற்றுண்டி உணவு வழங்கப்பட்டது. ஏழு மணி அளவில் திருவாசக முற்றோதல் நிகழ்ச்சியும் சாந்தி வழிநடத்த நடைபெற்றது. சுமார் ஒன்பது முப்பது மணி அளவில் இரண்டாவது கால வழிபாடு நடைபெற்றது. அனைவருக்கும் அருளுணர்வும் இரவு உணவும் அன்னதானம் வழங்கப்பட்டது. பன்னிரண்டு மணி அளவில் மூன்றாவது கால பூஜை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டவர்களுக்கு முளை கட்டிய நவதானியம் சிற்றுணவாகவும் அருளுணவாகவும் வழங்கப்பட்டது. அதிகாலை நான்கு மணி அளவில் நான்காவது கால பூஜை நடைபெற்றது. அனைவருக்கும் மூலிகை தேநீர் வழங்கப்பட்டது. இவ்வாறு சின்ன திரு கைலாயத்தில் மகா சிவராத்திரி வழிபாடு சிறப்பாக நடைபெற்றது. அனைவருக்கும் சின்ன திரு கைலாய தல வரலாறு நூலும் தாம்பூலமும் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாட்டினை சின்ன திரு கைலாயத்தின் விழா குழுவினரும் ஊர் பொதுமக்களும் செய்திருந்தனர். விழாவில் பங்கெடுக்க முடியாதவர்கள் ஒன்பது நான்கு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது ஒன்பது ஐந்து ஆறு என்ற எண்ணிற்கு தங்களால் இயன்ற தொகையினை அனுப்பி சிவபெருமான் திருவருளை பெறலாம் என்று விழா குழுவினர் கூறினர். அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை சார்பாக மரம் நடும் நிகழ்ச்சியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். புதுச்சேரியில் பசுமை பரப்பை அதிகரிக்கும் நோக்குடன் புதுச்சேரி மாசு கட்டுப்பாட்டு குழு சார்பில் ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நடும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கிரீன் புதுச்சேரி மிஷன் திட்டத்தின் கோயில் காடுகளை வளர்க்கும் கூறின் கீழ் முன்னூறு மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி உதயம்பட்டு காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு சொந்தமான நிலத்தில் நடைபெற்றது. இந்த மர நடவு நிகழ்ச்சிக்கு வில்லியனூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவா தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாசு கட்டுப்பாட்டு குழு உறுப்பினர் செயலர் டாக்டர் ரமேஷ் மற்றும் கோவில் நிர்வாகிகள் குலசேகரன், வெங்கடேஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டு மரக்கன்றுகள் நட்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். இம்மர நடவு நிகழ்ச்சியில் உற்சாகமாக பங்கேற்று நாகலிங்கம், நாவல், கடம்பம், உசிலை, ராம் சீதா, வில்வம், தசத்தால் வில்வம், வேங்கை மற்றும் கல்லத்தி போன்ற மரங்களை நட்டு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் ஐஓசிஎல் நிறுவனம் பெருநிறுவன சமூக பொறுப்பு சிஎஸ்ஆர் திட்டத்தின் கீழ் மரநடவு பணிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கியது. இந்நிகழ்ச்சியில் நடப்பட்ட அனைத்து மரங்களும் ஜியோ டேக் முறையில் பதிவு செய்யப்பட்டு அவற்றின் வளர்ச்சி தொடர்ந்து கண்காணிக்கப்படும். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி மாசு கட்டுப்பாட்டு குழு திட்ட அலுவலர்கள் இளங்கோ, சாந்தலட்சுமி மற்றும் சீனிவாசன் ஆகியோர் ஒருங்கிணைத்தனர். இந்த மர நடவு நடவடிக்கையால் புதுவையின் பசுமை அதிகரித்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்தும் முயற்சிகளுக்கும் பெரும் ஆதரவாக அமையும். மேலும் பறவைகள், பட்டாம்பூச்சிகள், தும்பிகள் என பல்லுயிருக்கு புகலிடமாக இக்கோவில் காடுகள் அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் பயணிகளை விரைவாகவும் சுலபமாகவும் இலக்கை அடைய செய்யும் நோக்கில் உருவாக்கப்பட்ட யூனியன் டாக்ஸி மொபைல் செயலியை லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோ சார்லஸ் மார்டின் வெளியிட்டார். புதுவை தமிழ்ச்சங்கம் வளாகத்தில் நடைபெற்ற இந்த அறிமுக விழாவில் யூனியன் டாக்ஸி நிறுவனர் முகமது யூசுப், பாண்டி ஓட்டுநர்கள் கூட்டமைப்பு தலைவர் சந்துரு உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய ஜோ சார்லஸ் மார்டின் அவர்கள், இந்த மொபைல் செயலி இளைஞர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பை உருவாக்கும். உலகம் முழுவதும் உள்ள பெரிய நிறுவனங்கள் ஓட்டுநர்களிடமிருந்து அதிக கமிஷன் வசூலித்து வருகின்றன. தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஓட்டுநர்களின் உழைப்பிலிருந்து அந்நிறுவனங்கள் பெரும் லாபம் ஈட்டுகின்றன.
எதையும் இலவசமாக செய்ய முடியாது என்பது உண்மை. ஆனால் நியாயமான கட்டணமே வசூலிக்கப்பட வேண்டும். அதனை அடிப்படையாக கொண்டு இந்த செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. தற்போது டாக்ஸிகளுக்காக மட்டுமே தொடங்கப்பட்டுள்ளது. இது ஒரு தொடக்கம்தான். எதிர்காலத்தில் ஆட்டோ உள்ளிட்ட பிற வாகனங்களுக்கும் இது போன்ற செயலிகள் உருவாக்கப்படும். இதற்கு எங்களுடைய முழு ஆதரவு எப்போதும் இருக்கும் என பேசினார். உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த சமூக சேவகர் வழக்கறிஞர் சசிபாலன் தமிழக வெற்றிக் கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த சமூக சேவகர் வழக்கறிஞர் சசிபாலன் இவர் உழவர்கரை தொகுதி முழுவதும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். இந்த நிலையில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். சென்னை பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக் கழக அலுவலகத்தில் நடைபெற்ற விழாவில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், தேர்தல் பொறுப்பாளர் ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் முன்னிலையில் வழக்கறிஞர் சசிபாலன் தன்னை இணைத்துக் கொண்டார். அப்போது சசிபாலனுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் துண்டு அணிவித்து வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. விழாவில் சசிபாலனின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். வரும் சட்டமன்ற தேர்தலில் வழக்கறிஞர் சசிபாலன் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் உழவர்கரை தொகுதியில் போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் ஜோ சார்லஸ் மார்டின் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து லட்சிய ஜனநாயக கட்சி நிர்வாகிகள் சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள்.
கிறிஸ்தவர்களின் சாம்பல் புதன் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் நாற்பது நாட்கள் தவக்காலம் இன்று தொடங்கியது. இதனையொட்டி புதுச்சேரியில் உள்ள பல்வேறு தேவாலயங்களில் சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றது. இயேசு சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பு நாற்பது நாட்கள் தவம் இருந்தார். அவ்வாறு இயேசு தவக்காலம் தொடங்கியதை சாம்பல் புதன் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆண்டிற்கான சாம்பல் புதன் இன்று தொடங்கியது. இதனையொட்டி புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் உள்ள புனித ஜெயராக்கினி அன்னை ஆலயத்தில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு சாம்பல் பூசும் நிகழ்வுகள் நடைபெற்றது. தவக்காலம் இன்று துவங்கி நாற்பது நாட்களுக்கு கிறிஸ்துவர்கள் நோன்பு இருப்பார்கள். இந்த நாட்களை இறை ஆர்வலர்கள் புனித நாட்களாக கருதுவர். தவக்காலத்தின் இறுதி வாரம் வரும் ஏப்ரல் மாதம் முதல் துவங்குகிறது. அப்போது சிலுவை பாதை எனப்படும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
கோட்டக்குப்பம் நகராட்சியில் துப்புரவு பணியாளர்கள் மூன்றாவது நாளாக போராட்டம். சுகாதார சீர்கேடு ஏற்படும் அபாயம். கிறிஸ்தவர்களின் சாம்பல் புதனை முன்னிட்டு நாற்பது நாட்கள் தவக்காலம் தொடங்கியது. பல்வேறு தேவாலயங்களில் சிறப்பு திருப்பலி.
இத்துடன் ஏ ஒன் மீடியா செய்திகள் நிறைவு பெற்றன. நன்றி.